ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாரம்பரியமான முறையில் அதிரசம் செய்ய போகிறோம். அதாவது சீனி அதிரசம் செய்ய போகிறோம். அதுக்கு நாங்கள் ரெண்டு படி பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாச்சு. ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு நல்லா தண்ணியை இருத்துட்டு துணியில் நல்லா உலர வச்சிருங்க. வெயிலெல்லாம் காய வைக்க வேணாம், ஃபேனுக்கடியிலேயே நல்லா உலர்னா போதும். நம்ம அரிசி உலர்னதும் கையில் அள்ளி பிடிச்சோன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அந்த பக்குவத்துக்கு எடுத்துட்டு ஒரு படி அரிசி மாவுக்கு அரை கிலோ வெல்லம் அல்லது சீனி சேர்த்து நல்லா பாகு காய்ச்சிட்டு இந்த அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்தில் கிடைக்கும். அந்த மாவை அப்படியே மூணு நாளைக்கு அப்படியே புளிக்க வைக்கணும். மூணு நாளைக்கு பிறகு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நல்லா மாவை பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பால் சைஸுக்கு எடுத்துட்டு வீடியோவில் காட்டிருக்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கங்க. பால் கவரு இல்லை உங்களுக்கு கையிலேயே கூட தட்டலாம், இல்லை எண்ணெய் தடவிட்டு ஒரு பிளேட்டில் கூட தட்டிக்கலாம். எண்ணெயை சூடாக்கிட்டு ரொம்ப சூடாக்கிக்காதீங்க, லைட்டான சூடில் இருந்தால் போதும். ரொம்ப சூடாச்சுன்னா வெளியே நல்லா செவந்து உள்ளே நல்லா வேகாமல் மாவாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டதும் மேலே உப்பி மேலே எழும்பி வரும். அதுக்கடையில் அது எழும்பி வர்றதுக்குள்ளே இன்னொரு உருண்டை எடுத்து நல்லா தட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. இது எழும்பி வந்ததும் மறு அடையை சேர்த்து நல்லா போட்டிங்கன்னா அதுவும் நல்லா வேகிறதுக்குள்ளே அதுக்கடையில் இது செவந்துடும். இதை அது நல்லா திருப்பி விட்ருங்க. ரெண்டு பக்கமும் சிவந்ததும் அந்த அதிரசத்தை எடுத்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, கவுத்து போட்டு அந்த பாத்திரத்து மேலே வேக வச்ச அதிரசத்தை சேர்த்து அந்த அதிரசத்து மேலே ஒரு கிண்ணத்தால் அழுத்துனிங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ள எண்ணெய்லாம் அதுலேருந்து வடிஞ்சிடும். இப்போ அழுத்தின அதிரசத்தை ஒரு பேப்பரு இல்லை டிஷ்யூ பேப்பரு இந்த மாதிரி இடத்துல வச்சிட்டிங்கன்னா தேவையில்லாத எண்ணெய்லாம் அது இழுத்துக்கும். இந்த மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கங்க. அவ்வளோதான், பாரம்பரியமான முறையில் நம்ம சீனி அதிரசம் செஞ்சாச்சு. இதே மாதிரி தான் வெள்ளை அதிரசமும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.